பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும், பெண் குழந்தை பாக்கியம் இருக்காது. ஒரு சிலருக்கு பெண் குழந்தை பாக்கியங்கள் இருக்கும், ஆண் குழந்தை பாக்கியம் இருக்காது. இவ்வாறாக யாருக்கேனும் ஆண் குழந்தை இல்லையே என்ற குறை இருந்தால் அதற்காக அவர்கள் ஆசைப்பட்டார் என்ன செய்ய வேண்டும் என்ற மார்க்க தீர்வு இந்த இந்த இறை வசனத்தில் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை என்றால் கர்ப்பம் அடைந்தது முதல் ஒன்பது மாதங்கள் வரை தினமும் பதினோரு தடவை இந்த ஆயத்தை ஓதி வரவும். அவ்வாறு நீங்கள் பதினோரு தடவை இந்த ஆயத்தை ஓதி வந்தால் உங்களுக்கு நிச்சயமாக ஆண் குழந்தை பிறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் இது மார்க்க தீர்வு. இந்த இறை வசனத்தின் மூலம் நாம் இறை இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இதை நம்பிக்கையோடு பதினோரு பதினோரு த பதினோரு தடவை இந்த ஆயத்தை தினமும் ஒன்பது மாதங்கள் முழுவதுமாக பொறுமையுடன் இதன் பொருளையும் அறிந்து கொண்டு நீங்கள் ஓதி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும். அந்த ஆயத்து என்னவென்றால் எழுபத்தி ஓராவது அத்தியாயத்திலே பன்னிரெண்டாவது அத்தியாயம். அந்த அத்தியாயம் அந்த வசனம் என்னவென்றால், வ யும் திதுக்கும் பி அம்வாலியும் வ வ பனீனா வ யஜ் அல்லக்கும் ஜன்னாத்தின் வ யஜ் அல்லக்கும் அன்ஹாரா என்பதாகும். இந்த இந்த வசனம் எழுபத்தி ஓராவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது வசனமாக வருகிறது. இதன் பொருள், இன்னும் பொருட்களையும் புதல்வர்களையும் கொடுப்பது கொண்டு அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு தோட்டங்களையும் உண்டாக்கி உங்களுக்கு ஆறுகளையும் அவன் பெருகி ஓடுமாறு உண்டாக்குவான் என்று கூறப்படுகிறது. இந்த பொருளை நன்றாக மனதில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த ஆயத்தை பதினோரு தடவை ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒன்பது மாதங்கள் வரை ஓதி இதில் பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் இதே ஆயத்தை நீங்கள் உங்களுக்கு உணவு நெருக்கடி ஏதேனும் ஏற்பட்டால் அந்த நெருக்கடி நீங்கள் தினமும் இந்த ஆயத்தை ஏழு தடவை ஓதி வரும். இதன் பொருளை பாருங்கள் பாருங்கள். அப்படிப்பட்ட விசேஷமான பொருள் கொண்ட இந்த இறைவசனமாகும். இதை நீங்கள் தினமும் ஏழு முறை உணவு நெருக்கடி நீங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நீங்கள் ஓதினால் இந்த இந்த பலன் உங்களுக்கு நிச்சயம் நிச்சயம் கிடைக்கும். மீண்டும் இந்த இந்த வசனத்தை ஓதி காண்பிக்கின்றேன். வ யும் திதுக்கும் பி அம்வாலியும் வ பனீன வ யஜ் அல்லக்கும் ஜன்னாத்தியும் வ யஜ் அல்லக்கும் அன்ஹாரா. இதன் பொருளை முன்பே கூறியிருக்கிறேன், இன்னும் மீண்டும் அதை கூறுகிறேன். இன்னும் பொருட்களையும் புதல்வர்களையும் கொடுப்பது கொண்டு அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு தோட்டங்களை உண்டாக்கி உங்களுக்கு ஆறுகளையும் அவன் பெருகி ஓடுமாறு உண்டாக்குவான். இந்த இந்த பொருளை பாருங்கள். குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல, உங்களுக்கு பொருள்கள் கொடுப்பது பற்றியும் இங்கே விவரம் விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இதை உணவு நெருக்கடிக்கும் இதில் குறிப்பிட்டவாறு எழுதவை ஓதி நீங்கள் பலன் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஆண் குழந்தை தேவை என்றால் தினம் கற்பமா கற்பமானது முதல் பதினோரு தடவை ஒவ்வொரு நாளும் ஒன்பது மாதங்களை ஓதி இதன் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினரிடம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.